உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவார், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்ற அற்புதமான இந்த மந்திர பாடலை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வர நீங்கள் எதிர்கொள்கின்ற எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு, குழந்தை பேருக்கு தயாராக இருப்பவர்கள் வல்லபை கணபதிக்கு நைவேத்தியங்கள் படைத்து நல்ல குழந்தைகளை தர வேண்டும் என்று வழிபட்டால் அதன்படி நடக்குமா? சுவாமி மலை முருகன் சன்னிதானத்தில் வல்லபை கணபதியை காணலாம். அன்பர்கள் இதை தியானித்து நினைவு கூர்ந்து அவரை தொடர் நிலையிலே வணங்கி வர அற்புதங்களும் பலன்களும் அவர்களுடைய வாழ்க்கையிலே தெரிய ஆரம்பிக்கும். இரண்டாவது பகுதியாக பேசுகின்ற இந்த பதிவிலே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பு. இன்றைய நாள் 19/8/2024, கிழமை திங்கட்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் ஆவணி மூன்றாவது நாள். இன்றைய விசேஷம் ஆவணி அவிட்டம் பௌர்ணமி, திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கிரிவல காட்சி, சங்கரன் கோவில் கோமதி அம்மன் மலர்பாவாடை தரிசனம். இன்றைய நல்ல நேரம் காலை 6:15 7:15 வரை, பிறகு 9:15 10:15 வரை, மாலை 4:45 5:45 வரை. இன்றைய ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை, யமகண்டம் 10:30 12 மணி வரை, குளிகை மதியம் 1:30 3 மணி வரை, திதி பௌர்ணமி நள்ளிரவு 9:19 வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் திருவோணம். காலை 9:08 வரை, அதற்கு பிறகு அவிட்டம். யோகம் அமிர்த சித்த யோகம். சூலம் கிழக்கு. பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் திருவாதிரை, புனர்பூசம். சந்திராஷ்டம் பெறுகின்ற ராசி மிதுன ராசியாகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். இப்பொழுது மூன்றாவது பகுதியிலே பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் எடுத்துக்கொண்ட தலைப்பு என்னவென்றால், கருட பகவானை பற்றிய அரிய 101 தகவல். பக்ஷி ராஜாய நமக. 1. ஸ்ரீ கருடன் மகாவிஷ்ணுவின் சங்கர ஜன அம்சமாய் கருதுவதால் அவரை கண்டிப்பாக வணங்க வேண்டும். ஸ்ரீ கருடனுக்கு சிவப்பு நிறமுள்ள பட்டு வேஷ்டியை அணிவித்து மல்லிகை பூ, மருகொழுந்து, கதிர்பச்சை, சம்பக பூவால் அர்ச்சனை செய்வது சிறந்தது. 3. யுவதி ஜனப்பிரியா நமக என்று ஸ்ரீ கருடனை துதித்து பெண்களும் மாலையில் குங்கும அர்ச்சனை செய்யலாம். 4. காஞ்சியிலே கருட சேவை அதிகாலையில் தரிசிப்பது மிகவும் விசேஷம். 5. கருட பெருமான் திருமாலின் 2 திருவடிகளை தம் இரு கரங்களால் தாங்கி ஊர்வலமாக வரும் காட்சியே கருட சேவை எனப்படும். அப்பொழுது பெருமான் கருடன் ஆகிய இருவரும் அருளும் ஓரங்கே கிடைப்பது பக்தர்கள் புனிதமாக கருதுகிறார். 6. திருமாலும் கருடனும் ஒருவரே என்று மகாபாரதத்தில் உள்ள அனுசாசன பர்வத்தில் காணப்படுகிறது. 7. ஞானம், பலம், ஐஸ்வர்யம், வீரியம், அதீத சக்தி, தேஜஸ் என்ற 6 விதமான குணங்களுடன் கருடன் திகழ்கிறார். 8. திருமாலை போல அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, ஈசித்துவம், வசித்துவம், பிராப்தி, பிராகாமியம் ஆகிய 8 விதமான சம்பத்துகளை இருந்து கொண்டு பக்தர்களுக்கு அவற்றை தருபவராக ஸ்ரீ கருடன் விளங்குகிறார். 9. கருடனுக்கு சார்பர்ணன் என்ற ஒரு பெயரும் உண்டு. கருடனுடைய மனைவியர் ருத்ரா சுகீர்த்தி. 10. கருடனுடைய மகிமையை ஏகாதேசி, திரு ஓணம் போன்ற புண்ணிய தினங்கள் படிப்பவர்களும் கேட்பவர்களுக்கும் கடு நோய்களில் இருந்து விடுதலை பெறுவர். 11. கேரள மன்னனான சுவாதி திருநாள் இசை வித்தகராக மட்டுமின்றி பல கலைகளில் வல்லவராய் இருந்ததற்கு கருட உபாசனியே காரணம். 12. கொலம்பஸ் கடலிலே திக்கு திசை தெரியாமல் தவித்த பொழுது கருடன் வானத்தில் வட்டமிட்டு திசை காட்டியதாக சரித்திரம் சொல்கிறது. 13.
கருடனுக்கு கருத்மான், சாபர்ணன், பந்தகாசனன், பகதேகேந்திரன், பகிராஜன், தாட்சயன், மோசக காமேதன், மல்லி புஷ்பபிரியர், மங்களாய்வர், சோமகிரி, பெரிய திருவடி, விஜயன் கிருஷ்ணன், ஜெயகருடன் புன்னரசு, சுழலுமுன், சுவனன்கிரி என்றும் ஓடும் புல், கொற்று புல் என்ற பெயர்களும் உண்டு. 14. வைணவ ஆழ்வார் நாலாய திவ்ய பிரபந்தி 36 இடங்களில் கருடனை போற்றி புகழ்ந்து பாடியிருக்கிறார்கள். 15. சிவகங்கை மாவட்டத்திலே காரகுடியை அடுத்த உள்ள அரியக்குடி இங்குள்ள எழுந்தருளி இருப்பவர் ஸ்ரீ சீனிவாச பெருமாள். இங்கு முளைகருடன் வழிபாடு சிறப்பானது. நல்லது நடக்கவும் தீமைகள் மறையவும் இங்கு முளைகருடனுக்கு சிதறுக்காய் உடைப்பது வழக்கம். 16. மௌரியர்கள் கருடனை மிகவும் அதிர்ஷ்ட தெய்வம் என்று கருதினார்கள். 17. குப்தகர் காலத்திலே குமாரகுப்தன், சமுத்திரகுப்தன் என்ற இரண்டு அரசர்கள் தங்கள் பொன் நாணயங்களில் கருடனை பொறித்தார்கள். கருட முத்திரை தங்கள் நாட்டிற்கு வளம் சேர்க்கும் என்று அவர்கள் நம்பிக்கையின்படி குப்தருடைய காலம் வரலாற்றில் பொற்காலமாய் திகழ்ந்தது. 18. சந்திரகுப்த விக்ரமாதித்தன் முதன் முதலிலே நாட்டின் நலனை கருதி டெல்லியிலே ஒரு கருட ஸ்தம்பத்தை ஸ்தாபித்தார். 19. உலக வல்லரசாக அமெரிக்கா திகழ காரணமாய் இருப்பது அந்த நாட்டின் சின்னமான கருடனால்தான். 20. 18 நாட்கள் நிகழ்ந்த மகாபாரத போரில் கடைசி நாள் போர் கருட வியூக யுத்தமாய் நடந்தது. இதுவே பாண்டவர்களுக்கு வெற்றியை தேடி கொடுத்தது. 21. நேபாள நாட்டில் கருட நாக யுத்தம் என்று ஒரு விழா நடைபெறுகிறது. அப்பொழுது கருடனுடைய திருமேனியிலிருந்து வேர்வை துளிகள் தோன்றும். அதை துணியால் ஒற்றி எடுத்து அதை அரசருக்கு அனுப்புவார்கள். அந்த துணியின் நூல் இழையை பாம்பு கடித்த மனிதனுக்கு சுற்றினால் பாம்பு கடி விஷம் உடனே இறங்கிவிடும். 22. கருடனால் ஸ்ரீ வைகுண்டத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட வைரமுடி என்கின்ற அணிகலன் தற்பொழுது கர்நாடகா மாநிலம் மாண்டியா மாவட்டத்தில் அமைந்துள்ள மேல்கோட்டை என்றும் திருநாராயணத்து புறத்து பெருமாளுக்கு சூட்டப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சி இன்றும் ஒவ்வொரு பங்குனி ஏகாதசியிலும் வைரமுடி சேவை என்ற ஒரு திரு விழா கொண்டாடப்படுகிறது. 23. வானத்தில் கருடனை பார்க்கும்பொழுது கைகூப்பி வணங்கக்கூடாது, கன்னத்தில் போட்டுக் கொள்ளவும் கூடாது. மாங்காலினி பவந்து என்று மனதிலே சொல்லிக் கொள்ள வேண்டும். 24. பிரான்ஸ் சக்கரவர்த்தி மாவீரன் நெப்போலியனுடைய கொடி கருட கொடியாகும். எனவேதான் அவரால் பல வெற்றிகளை அடைய முடிந்தது. 25. ஸ்ரீ வில்லிபுத்தூரில் ரங்கமன்னார் ஆண்டாளுடன் கருடனுடன் ஒரே ஆசனத்தில் காட்சி தருவது வேறு எந்த தலத்திலும் இல்லாத சிறப்பு.
இப்படி இங்கு கருடனுக்கு தனி மரியாதை கொடுப்பதன் காரணம் கருடன் பெரிய ஆழ்வாராக அவதரித்ததால் மாமன்னர் ஸ்தானம் ஆகிறது. இப்படி இந்த தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் பார்க்கலாம். நான்காவது பகுதியிலே ஜோதிட சிறு குறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஐந்தாம் பாவத்தை நாம் விவரித்து விளக்கமாகவும் விரிவாகவும் பார்த்து வருகிறோம். ஐந்தாம் பாவத்திலே எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன பலன் என்பதை நாம் தொடர்ந்து யோசித்து கொண்டு வருகிறோம். இன்றைய தினம் குரு ஐந்தில் இருக்க புத்திர தோஷம் ஏற்படும். குழந்தை பிறப்பதில் சற்று தாமதம் ஏற்படும். அப்படியே ஆண் குழந்தை பிறந்தால் பெற்றோருக்கு அடங்காது, சொல் பேச்சை கேட்காது, பெற்றோருடைய பேச்சை கேட்காது, பெற்றோருக்கு கெட்ட பெயர் உண்டாகும், நிம்மதி இருக்காது. முதல் குழந்தை ஆண் குழந்தையாக இருந்துவிட்டால் கொஞ்சம் கூட நன்றாக இருக்காது. பெண் குழந்தை பிறந்தால் தோஷம் இல்லை. simmam மற்றும் விருச்சிக லக்னக்காரர்களுக்கு மட்டும் குரு ஐந்தில் இருக்க பாதிப்பு இல்லை. குரு ஐந்தில் இருக்க புத்திர தோஷம் மட்டுமே கொடுக்கும். மற்றபடி மிக பெரிய யோகத்தை செய்துவிடும். பல யோகங்கள் அனுபவிப்பார். தொழில் சிறக்கும். அனைத்து விதமான இடங்களில் இருந்து அபரிதமான பணம் வரும், சிறப்பாக இருக்கும். நாளை தினத்திலே பெருமை சேர்க்கும் பிள்ளைகள் அவர்களுடைய கிரக சேர்க்கைகள் எப்படி இருக்கும் என்பதை நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாக இருக்கின்ற இந்த பகுதியிலே கோச்சார சிறுகுறிப்பு. துலாமில் நுழையும் சுக்கிரன் உருவாகும் மாளவியா ராஜயோகம், சுகபோக வாழ்க்கை பெறும் ராசிகள் யார் யார்? அதாவது சுக்கிரன் அவனுடைய சொந்த ராசியாக திகழ்கின்ற ரிஷபத்திலும் துலாமிலும் ஆட்சி நிலை பெற்றாலும் மீனத்திலே உச்ச நிலை பெற்றாலும் இந்த மாளவியா ராஜயோகம் என்ற பஞ்ச மகா யோகங்களில் ஒன்று நடப்புக்கு வரும். ஜாதகத்தில் மாளவியா ராஜயோகம் உருவாவது மகிழ்ச்சியும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. சுகபோக வாழ்வு பெறும் ராசிகள் யார் யார்? வேத ஜோதிடத்தின்படி அனைத்து கிரகங்களும் ஒரு குறிப்பிட்ட நேரத்திற்கு பிறகு ராசி அறிகுறிகளையும் நட்சத்திரங்களையும் மாற்றுகின்றன. இது மக்கள் மத்தியிலே ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. ஜோதிடத்தில் சுக்கிரன் செல்வம், மகிமை, மகிழ்ச்சி மற்றும் ஆடம்பர வாழ்க்கையின் காரணியாக பார்க்கப்படுகிறார். சுக்கிரனின் சுப விளைவு ஒரு நபரின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தருகிறது என்று நம்பப்படுகிறது.
இந்து நாட்காட்டியின்படி செப்டம்பர் 18 அன்று செல்வத்தை வழங்குபவரான சுக்கிரன் தனது சொந்த ராசியான thulam ராசியிலே நுழைகின்றார். இது மாளவியா ராஜயோகத்தை உருவாக்கும். ஜோதிடத்தில் மாளவியா ராஜயோகம் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. அதன் சுப விளைவு வாழ்க்கையில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் பெற்றுத்தரும் என்று நம்பப்படுகிறது. மாளவியா ராஜயோகம் மற்றும் ராசிகளில் அது ஏற்படுத்தும் விளைவுகளை குறித்தும் இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளவோம். மாளவியா ராஜயோகம் என்றால் என்ன? ஜாதகத்தில் மாளவியா ராஜயோகம் உருவாவது மகிழ்ச்சியையும் நல்ல அதிர்ஷ்டத்தையும் அதிகரிக்கும் என்று நம்பப்படுகிறது. இது பஞ்சமகா புருஷ யோகம் என்று அழைக்கப்படுகிறது. இதன் வாயிலாக ஒரு நபரின் வாழ்க்கையில் பணத்திற்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும், ஆன்மீக காரியங்கள் ஆர்வம் அதிகரிக்கும், வாழ்க்கையில் சுகபோகங்கள் உருவாகும். மாளவியா ராஜயோகத்தின் உருவாக்கம் thulam ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை உருவாக்கி தரும். இந்த யோகத்தின் சுப பலனால் உங்கள் செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறும், சமூக கௌரவம் உயரும், வியாபாரத்தில் அபரிதமான லாபம் கிடைக்கும், புதிய வருமானங்கள் ஆதாரங்கள் உருவாக்கப்படும். ஒரு படி மேலே சொல்ல வேண்டும் என்றால் லௌகீக வசதிகளை பெற்று வாழ்வீர்கள். உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே மகிழ்ச்சி இருக்கும், செல்வம் அதிகரிக்க வாய்ப்புகள் உண்டு. கும்பம் மாளவியா ராஜயோகத்தின் கட்டுமானம் கும்ப ராசிக்காரர்களுக்கு மங்களகரமாக இருக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் ஆதாயம் கிடைக்கும். பொருளாதார நிலை வலுவாக இருக்கும். பழைய முதலீடுகள் நல்ல வருமானத்தை பெற்றுத்தரும். வெளிநாடு சென்று படிக்க விரும்பும் மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். தொழிலிலே மகத்தான வெற்றி கிடைக்கும். நீங்கள் பொருளாதார ரீதியாக செல்வந்தராக இருப்பீர்கள். ஆளுமை மேம்படும், ஈர்ப்பு மையமாக இருப்பீர்கள். அடுத்தது meenam. மீன ராசிக்காரர்கள் நீங்கள் வேலை மற்றும் வியாபாரத்தில் நிறைய முன்னேற்றம் அடைய வேண்டும். கடின உழைப்புக்கு பிறகு பலன் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். காதல் உறவுகளிலே இனிமை இருக்கும். புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். வருமானத்தை அதிகரிக்க பல பொன்னான வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தது மாளவியா யோகத்தால் அதிர்ஷ்டம் பெறுகின்ற ராசி thulam ராசியா. மாளவியா ராஜயோகத்தின் உருவாக்கும் thulam ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டத்தை உருவாக்கி தரும். இந்த யோகத்தின் சுப பலனால் உங்கள் செயல்கள் அனைத்தும் வெற்றி பெறும். சமூக கௌரவம் உயரும். வியாபாரத்தின் அபரிதமான லாபம் கிடைக்கும். புதிய வருமானம் ஆதாரங்கள் உருவாக்கம். இப்படி மிக சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு thulam ராசிக்காரர்களுக்கும் இந்த யோகத்தால் பயனுண்டு என்பதை அன்பர்கள் அறிய வேண்டும். இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே பாக்கியவான்கள்.
கருத்துகள் பொதுவானதாக இருந்தாலும் கூட உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்யும். அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் மதியம் 2 மணி அளவிலே இந்த ராசி பலன் தினப்பலன் வெளியிடப்படுகிறது. இதிலே உள்ளடங்கிய பஞ்சாங்க சிறுகுறிப்பு, பரிகாரங்களும் பலன்களும், மேலும் ராசி பலன், கோச்சார பலன், ஜோதிட சிறுகுறிப்பு என்று 6 முக்கிய அம்சங்களை கொண்டு இந்த தினப்பலன் ராசி பலன் இயங்குகிறது. அன்பர்கள் இதை கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம் என்று கூறி அடுத்த பகுதி 6வது பகுதி, அதுவே கடைசி பகுதி. இந்த பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வரும். உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நன்மை நடக்கும். நட்சத்திர பலன். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்களிடம் முக்கிய விஷயங்களை பகிர்ந்து கொள்வார். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலகி நின்றவர்கள் விரும்பி வருவார்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்களை தேடி தருவார். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது வாய்ப்புகள் தேடி வரும். நன்மைகள் நடக்கும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாக இருப்பார்கள். அதிகார பதவியிலே இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். விருந்தினர் வருகை உண்டு. வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்புக்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடும். நட்சத்திர பலன். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் பக்கபலமாய் இருப்பார்.
ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். விருந்தினர் வருகை. மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையறால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடும். நாள். மிதுன ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் கவனமாக இருக்க வேண்டும், மௌனியாக இருக்க வேண்டும். குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் கவன சிதறலின்றி இயக்க வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலமாக மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தினம் கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாது. வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும் உத்தியோகத்தில் மற்றவருடைய குறைகளை கவனம் செலுத்த வேண்டும். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும். நான் நட்சத்திர பலன். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஒரே நேரத்தில் 2-3 வேலைகளை இழுத்து போட்டு பார்க்க வேண்டியது இருக்கும். உங்களை பற்றி தவறாக சிலர் பேசினாலும் அதற்காக வருத்தப்படாது. பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது முயற்சிகளை தவிர்க்கவும். ஆயில்யம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மற்றவருடைய குறைகளை கவனம் செலுத்த வேண்டாம். எதிர்பார்ப்புகள் தாமதமாய் முடியும் நாள். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். சிக்கனமாய் செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கனவு நனவாகும். நட்சத்திர பலன். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் கை ஓங்கும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்க தொடங்குவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை குறை. வேற்று மதத்துவர் உதவுவார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் எதிர்பார்த்த சலுகை கிடைக்கும். கனவு நனவாகும் நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரிகள் உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் ஆதரிப்பார்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நட்சத்திர பலன். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தடைகளை கண்டு தளர மாட்டீர்கள். அரசு அதிகாரிகளால் அவர்களுடைய உதவியால் சில காரியங்களை முடிப்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். புது வேலை அமையும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது பங்குதாரரை சேர்ப்பீர்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களை ஆதரிப்பீர்கள். எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும் நாள்.
thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்கள் நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சில் அனுபவ அறிவு வெளிப்படும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். வாகனத்தை சீர் செய்வீர்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் திடீர் லாபம் உண்டு. உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். நினைத்ததை முடிக்கும் நாள். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களின் இலக்கை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு உங்களுடைய இலக்கினை நோக்கி முன்னேறுவீர்கள். பிரபலங்களால் ஆதாயம் உண்டு. பழைய கடன் பிரச்சனைகள் கட்டுப்பாடுக்குள் வரும். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரும். வியாபாரத்தில் புது வாடிக்கையாளரை தேடி வருவார். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது பொறுப்புகளை ஏற்பீர்கள். சிந்தனை திறன் பெருகும் நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார்கள். யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். வியாபாரத்தில் வேலையாட்களின் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். நிதானம் தேவைப்படுகின்றன. நட்சத்திர பலன். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்களை அலைந்து திரிந்து முடிப்பீர்கள். பிள்ளைகள் பிடிவாதமாக இருப்பார். பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு யாரிடமும் உணர்ச்சி வசப்பட்டு பேசாதீர்கள். வழக்கில் அலட்சியம் வேண்டாம். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் பிரச்சனைகள் வரக்கூடும். நிதானம் தேவைப்படுகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானத்தை சென்று வாருங்கள். பொருளாதாரம் அதிகம் ஏற்றம் இறக்கம் இருக்கும். திடீர் செலவுகள் உங்களை திக்குமுக்காட வைக்கும். அதனால் முடிந்தவரையில் சிக்கனத்தை கடைபிடிக்க பாருங்கள். எதையும் பட்ஜெட் போட்டு செய்யுங்க. சிலருக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட பராமரிப்பு செலவுகள் கூட அதிகரித்து காணப்படலாம். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ஆரம்பத்தில் சில அலைச்சல்களை தந்தாலும் இறுதியில் எல்லாம் நல்லபடியாகவே நடந்தேறும். கணவன் மனைவி இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வந்தாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. பங்கு சந்தை, யூக வாணிகம் போன்றவை நன்மை செய்யாது. அதனால் மேற்கண்டவற்றில் முதலீடுகள் நன்கு யோசித்து செய்யவும். அதிலும் பெரிய முதலீடுகள் செய்யும் சமயத்தில் மிகவும் நிதானமாக இருந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரிகளை தவிர்க்கவும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போராடியே லாபம் ஈட்டும்படி இருக்கும். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளவும். வண்டி வாகனங்களில் செல்லும் சமயத்தில் நிதானமாக சென்று வாருங்கள். பொருளாதாரம் அதிகம் ஏற்றம் இறக்கமாக இருக்கும். திடீர் செலவுகள் உங்களை திக்குமுக்காடவை. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு முடிந்த வரையில் சிக்கனத்தை கடைபிடிக்க பாருங்கள். எதையும் பட்ஜெட் போட்டு செய்யுங்கள். சிலருக்கு வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட பராமரிப்பு செலவு கூட அதிகரித்து காணப்படலாம். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுவார்த்தைகள் ஆரம்பத்தில் சில அலைச்சல்களை தந்தால் கூட இறுதியில் நல்லபடியாய் நடந்தேறும். கணவன் மனைவிக்கு இடையே சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் வந்தாலும் கூட அதனால் ஒற்றுமை குறைய வாய்ப்பு இல்லை. அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பங்கு சந்தை, யூக வாணிகம் போன்றவை நன்மை செய்யாது. அதனால் மேற்கண்டவற்றில் முதலீடுகள் நன்கு யோசித்து செய்யும். அதிலும் பெரிய முதலீடுகள் செய்யும் சமயத்தில் மிகவும் நிதானமாக இருந்து கொள்ளவும். உத்தியோகத்தில் மேல் அதிகாரியுடன் வீண் விவாதங்களை தவிர்க்கவும். தொழில் அல்லது வியாபாரத்தில் போராடியே லாபம் ஈட்டும்படி இருக்கும். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். வழக்கு விசேஷங்கள் சாதகமாகும். அதிகார பதவியில் இருப்பவர் அறிமுகமாவார். வியாபாரத்தில் பற்று வர உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான நட்சத்திர பலன். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பர்கள் உங்கள் ஆலோசனையை ஏற்றுக்கொள்வார். சுவாதி சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கு விசேஷங்கள் சாதகமாகும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகமாவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வர உயரும். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். அமோகமான மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரில் இருந்து நல்ல செய்தி வரும். உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்ப வருமானத்தை உயர்த்த புது முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். வெளியூரிலிருந்து நல்ல செய்தி வரும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்களால் ஆதாயம் உண்டு. அக்கம் பக்கம் வீட்டாரின் ஆதரவு பெறும். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர் தேடி வருவார். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் உதவுவார்கள். கனவு நனவாகும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.